உனக்கு வேண்டியது வேண்டிய நேரத்துல சரியான தினத்துல உன் கரம் வந்து சேரப்போகுது. எனக்கே உரித்தான வியாழனன்று உன் கரத்துல கிடைக்க போகின்ற விஷயம் என்னுடைய ஆசீர்வாதத்தால உன் கரம் வந்து சேரும். என்னை நினைச்சி நீ என்கிட்ட கேட்டிருக்க விஷயத்துல நான் உனக்கு அதிசயத்தை நடத்தாம நிச்சயம் இருக்க மாட்டேன். அற்புதத்தினுடைய சந்தோஷம் என்னங்கிறத உன் வாழ்க்கையில நான் காட்ட தயாராக வந்திருக்கேன். மனதிற்குள் எவ்வளவு ஆசைகளை வச்சிருக்க, அந்த வாச ஆசைகள் என் மூலமா நிறைவேறுங்கிற நம்பிக்கையை அதோடு சேர்த்து வச்சிருக்க. நீ அஞ்சு பயந்து நடுங்கிய நாட்கள் எல்லாம் முடிஞ்சு போச்சு. நீ என் மேல நம்பிக்கை வச்சது ஒரு பொழுதும் வீண் போகலை. என் பிள்ளையா இருக்கிற நீ என் பாதத்தை தொட்டு என் பாதத்தை சரணடைந்து காத்துக்கிட்டு இருக்க உனக்கு உன் பிரச்சனைகள் எல்லாம் இன்னியோட தீரப்போகுது. எவ்வளவு பெரிய கஷ்டத்தை நீ அனுபவிச்சிருக்க, உன் மனம் எவ்வளவு அதிகமான வேதனையை சந்திச்சிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை தீர்க்க தான் நான் இப்போ வந்திருக்கேன். பழைய விஷயங்களை நினைச்சி சிறிதும் கவலைப்படாம அதை மறக்க முயன்று அதிலிருந்து நீ மீண்டு வெளி வரணும். அதை ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு அதிலிருந்து நீ மீண்டு வெளி வரணும். கஷ்டங்களை பற்றியே எப்பொழுதும் சிந்திச்சுக்கிட்டு இருக்காம உன் மனநிலையை மாற்றி உன் வாழ்க்கையின் மீது கவனத்தை வச்சு உன் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய நன்மைகள் இது இதுன்னு அதை பற்றி சிந்திச்சு அதற்கான திட்டத்தை செலுத்தி நீ முன்னேற்றம் காணணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். பல முறை பல தடவை நான் உனக்கு சொல்லியிருக்கேன். கஷ்டங்களை பற்றி மட்டுமே நினைச்சிட்டு இருக்காத, பிரச்சனைகளை பற்றி மட்டுமே நினைச்சிட்டு இருக்காத. உன்னுடைய உயர்ந்த பண்புகளுக்கு உன்னுடைய முயற்சி நல்லதை தான் பெறும். ஒரு சிலர் நல்ல எண்ணங்களை விரும்பாம நல்ல தோற்றத்தை தான் பார்த்து பழகுறாங்க. நீ யாரை விரும்புறியோ அவங்க உன்னை அதிகமாக காயப்படுத்தவும் செய்கிறாங்க. எண்ணங்கள் தான் எப்பொழுதுமே சிறந்தது. வெளி தோற்றம் எல்லாம் நிரந்தரம் இல்லை. உன்னுடைய சந்தோஷம் எதுல இருக்குன்னு நீ தேடு. அதை நிலையா வச்சுக்க என்னென்ன செய்யணுமோ அந்த வழிகளை எல்லாம் சிறப்பா செய். பணத்தை மதிக்கிற அளவுக்கு மனிதர்களுக்கு இந்த கலியுகத்துல மதிப்பு கிடைக்கிறதில்ல. யார் உண்மையானவங்க யார் போலியானவங்கன்னு அதை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்கவும் முடியுது. அன்பு மலிவானது இல்லை, அது விலை மதிப்பு இல்லாதது. தருவது தான் பெறுவதற்கான தகுதின்னு தெரிஞ்சு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பிறருக்கு தருவதன் மூலமா நீ அதை அவங்களிடத்திலிருந்து பெறலாம். யார் மீதும் வெறுப்பை காமிக்காம அன்போட பேசி பழகுனா அவர்களுடைய மனதால நீ நேசிக்கப்படுவன்னு தெரிஞ்சுக்கோ.
தவறுன்னு தெரிஞ்சா அதை மாற்றிக்கொள்ள நீ முயற்சி செய்கிற. அந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சின்ன தவறு பண்ணா என்கிட்ட ஓடி வந்து மன்னிப்பு கேட்குற அந்த மன்னிப்பு கேட்குற குணம் உன்னை இந்த பிரபஞ்சத்திடம் நெருங்க வைக்கும். யார் யார் சின்ன உதவி செஞ்சிருந்தாலும் அவங்களுக்கு மனமாற நன்றி சொல்லு. இந்த பிரபஞ்சத்தின் துணையோட உன்னுடைய வேண்டுதல்களும் விருப்பங்களும் என்னுடைய ஆசீர்வாதத்தால் நிறைவேற போகுது. நம்பிக்கையோடு இரு, தன்னம்பிக்கையோடு இரு, நல்லது நடக்கும்.